சிம்போனிக் ரிதம் இசைக்குழுவின் சார்பாக கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடரும் ஒரு அருமையான ஒரு பாடல். மக்களை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதை விட்டு என்றென்றும் பிரியாத இரண்டு பேர் இருக்காங்க. இரண்டு பேர்ல ஒரு மூத்தவர் ஒருத்தர் இருக்காரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு பாடல், உலகம் பிறந்தது எனக்காக. இதோ உங்களுக்காக எங்களது டாக்டர் பரமேஸ்வரன் சார் அவர்கள், இதோ உங்களுக்காக.
நமது கோயிலில் இப்படிப்பட்ட சிறப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க ஏற்பாடு செய்த நம்முடைய பரமேஸ்வரன், டாக்டர் பரமேஸ்வரன் அவர்களுக்கு கோயில் கமிட்டியை சார்ந்த சிவகுமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். இது கவிக்குயில் அவர்களுக்கு நம்முடைய கோவில் கமிட்டி.